அன்பார்ந்த mithuna Rasi நேயர்களே, rahu ketu peyarchi பதினெட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் வந்துட்டு உங்களுக்கு ரெண்டாவது இடத்துல நிற்கிறாரு மற்றும் கேது பகவான் வந்து எட்டாவது இடத்துல நிற்கிறாரு. ராகு பகவான் ரெண்டாவது இடத்துல நிற்கிறதுங்கிறது அவ்வளவா நல்லது கிடையாது. ஏன்னா வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது இடத்துல வந்துட்டு ராகு நிற்கிறாரு. இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவானும் கேது பகவானும் நல்ல சாதகமான நிலையில தான் நின்றுட்டு இருந்தாங்க. ஏன்னா மூணாவது இடம் மற்றும் ஒன்பதாவது இடம் இப்ப இறங்கி வந்துட்டு ரெண்டா ரெண்டு மற்றும் எட்டுக்கு வர்றதுங்கிறது அவ்வளவா சாதகமான நிலை கிடையாது. ஏன்னா வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் மற்றும் கண் கண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் நாக்கு, தனஸ்தானம், இதெல்லாமே குறிக்கிறது ரெண்டாவது இடம். அந்த இடத்துக்கு ராகு பகவான் வரும்போது பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ள சில சச்சரவுகள் அதெல்லாம் கொஞ்சம் உண்டு பண்ணுவார். வந்துட்டு உங்களோட நாக்கை உங்களாலே கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீங்க ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொல்ல அதை குடும்பத்துல ஒரு பெரிய பிரச்சனையாவே கிரியேட் பண்ணுவாங்க. நீங்க யதார்த்தமா தான் சொல்லியிருப்பீங்க, ஆனா வந்துட்டு ராகு பகவான் வந்துட்டு அதை ஒரு பெரிய பிரச்சனையாவே வந்து கிரியேட் பண்ணுவாரு. ஆஹ் கொஞ்சம் கலைகள் வந்துட்டு நீங்க கற்கிறது, அதாவது பாத்தீங்கன்னா கொஞ்சம் படிப்பு விஷயத்துல லைட்டா மந்த நிலை, குடும்பத்துக்குள்ள ஏதோ ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலைகள் வந்துட்டு ஏற்படுத்தும் வந்துட்டு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா டக்கு டக்குன்னு கொஞ்சம் முன்கோபம்லாம் ஜாஸ்தியா உண்டுபடுத்துவார் ராகு வந்துட்டு. ஆஹ் நீங்க தப்பே பண்ணிருக்க மாட்டீங்க, ஆனா குடும்பத்துக்குள்ள உங்களை வந்துட்டு பாயிண்ட் அவுட் பண்ணி ஏதாச்சும் ஒண்ணு சொல்லும் போது உங்களுக்கு ஜாஸ்தி கோவம் வர சூழ்நிலைகள், அது மூலியமா குடும்பத்துக்குள்ள சில மனக்கசப்புகளான சூழ்நிலைகள்லாம் ஏற்படக்கூடிய விஷயங்கள்லாம் வந்துட்டு இந்த ராகு கேது பயிற்சியில லைட்டா இருக்குது. கேது பகவான் பாத்தீங்கன்னா எட்டுல உட்கார்றாரு வந்துட்டு. ஸோ எட்டுங்கிறது எப்போதுமே பாத்தீங்கன்னா துரதிருஷ்ட ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதுல போயிட்டு கேது பகவான் உட்காருங்கிறது ஒரு விதத்துல நல்லதுதான் வந்துட்டு. அது மட்டும் இல்லாம ஆயுள் ஸ்தானம்னு சொல்றது வந்துட்டு கேது பகவான் சொல்றது, அதாவது ஆயுள் ஸ்தானத்துல போய் உட்காரும் போது நல்ல ஒரு நிலை. ஆஹ் இன்னொன்னு வந்துட்டு அந்த கோர்ட்டு, வக்கீல் அந்த மாதிரியான விஷயங்கள்ல இழுபறியா இருக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரும். ஏதாச்சும் லேண்டு பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் முடிவுக்கு வரும் வந்துட்டு. மற்றும் எட்டாவது இடத்த பார்த்தீங்கன்னா புதையல் ஸ்தானம் அப்படின்னு சொல்றது உங்களோட வாழ்க்கையோட முழு ரகசியமே வந்து எட்டாவது இடத்துல தான் மறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்க எதுக்காக இந்த ஜனன பிறப்பு இதை நீங்க எடுத்தீங்க அப்படிங்கிறதுக்கான முழு தாற்பயமும் எட்டாவது இடம், அதுல உட்கார்ந்துருக்க கிரகம், அதுக்கு சாரம் வாங்கின கிரகம், அதை அதை வச்சுதான் சொல்லுவாங்க. அந்த விதத்துல பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாவது இடத்துல சனீஸ்வரனோட வீடு அது வந்துட்டு, அதுல வந்துட்டு கேது உட்காரும் போது பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு ஒரு ஆன்மீக தேடல் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை எடுத்துட்டு இது எதுக்கு இப்படி நடந்துச்சு, ஆஹ் நான் ஏன் லைஃப்ல வந்துட்டு இங்க இருக்கிறேன், இந்த நிலையில இருக்கேன் வந்துட்டு, எதுக்கு எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள்லாம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு தேடலான ஒரு சூழ்நிலைகள். ஒரு கோர்ட் வழக்கில் இத்தனை நாளாக மாட்டியிருப்பீங்க, அது வந்துட்டு திடீர்னு உங்களை ஃபீல் பண்ண வைக்கும். நான் எதுக்கு இந்த விஷயத்துல இந்த வில்லங்கத்துல நான் இருக்கேன் வந்துட்டு சில பேர் ஒரு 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 மாதிரி மறைஞ்சு வாழ்ற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். யாருக்காச்சும் பயந்து வாழ்ற சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா சில பேர் வந்துட்டு கொஞ்சம் அடிமை தொழிலெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் ஏற்படுறவங்க வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக யோசிப்பாங்க. ஒரு ஞானோதயம் பிறக்கும் வந்துட்டு. மற்றும் புதையல் யோகம் வந்துட்டு இருக்குது. திடீர்னு ஒரு லக் அடிக்கிறது வந்துட்டு எப்போ எப்படின்னு சொல்ல முடியாது. திடீர்துப்புன்னு உங்களுக்கு வந்துட்டு ஒரு தொகை வந்துட்டு கைக்கு வர்றதுங்கிறது இந்த ராகு கேது இந்த மாற்றங்கள்ல வந்துட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. அதனால கேது பகவான் பாசிட்டிவாகவும் ராகு பகவான் கொஞ்சம் நெகட்டிவாகவும் இருக்காரு வந்துட்டு. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எல்லாமே பாசிட்டிவான அமைப்பு தான் வந்துட்டு. சனியோட தாக்கமும் வந்துட்டு அந்த லெவலுக்கு இல்லை, மற்றும் குருவோட தாக்கமும் அந்த லெவலுக்கு உங்களுக்கு ஒரு பாதிப்பை வந்துட்டு கொடுக்காத நிலை தான். ஏன்னா நாலாவது இடத்துல குரு இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் நெகட்டிவான நிலை தான். பட் இருந்தாலும் நம்ம அந்த லெவலுக்கு இல்லை வந்துட்டு. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இடம் மாற்றம் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த பயிற்சி காலகட்டங்கள்ல உங்களுக்கு வந்துட்டு கொடுக்கும். அது தொழில் ரீதியாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு வீடு ஒரு பக்கத்துல நீங்கள் ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு ஒரு வீட்டுக்கு மாறுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்துட்டு கண்டிப்பாக இந்த முறை உங்களுக்கு இந்த பயிற்சியில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் வந்துட்டு. இந்த தகவல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் குரு பயிற்சி சனி பயிற்சியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ராகு கேது தோஷம் உள்ளவர்கள், இல்லை ராகு தசை நடந்துட்டு இருக்கவங்க, கேது தசை நடந்துட்டு இருக்கவங்க, ராகு தோஷ ராகு வந்துட்டு அதிகமாக ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டவங்க வந்துட்டு உங்களோட பெயர், நட்சத்திரம், ராசியை வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிடுங்க. எங்களுக்கு நாங்கள் நடத்தும் ராகு கேது இப்போ யாகத்தில் வந்துட்டு உங்களோட பெயர் நட்சத்திரமானது வாசிக்கப்படும் வந்துட்டு. கூட்டு பிரார்த்தனையில் வந்துட்டு அதிகமாக பிரார்த்தனை நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது அது பலிக்கும் வந்துட்டு. ஸோ எல்லாரோட பெயர் நட்சத்திரமும் வாசிக்கும் போது அவங்களோட பலன்கள் எல்லாமே வந்துட்டு பலிக்கக்கூடிய நிலைகள் ஏற்படும், தோஷங்கள் எல்லாமே விலகும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.